அன்பார்ந்த மகர ராசிக்காரர்களே, குரு உச்சம் உங்களை கோடீஸ்வரராக மாற்றப் போகிறது. அதிர்ஷ்டம் வெடிக்கிறது, யோகம் பெருகியது. மகரம் ராசிக்காரர்கள் பிறந்த நாளே சனி அவர்களை சோதிக்கவும் ஆசீர்வதிக்கவும் தீர்மானித்த நாள். சனி அவர்களை உடனடி வெற்றியால் அல்ல, முயற்சியால் நம்பிக்கையால் வெற்றி பெறச் செய்வான். மக்களால் மறுக்கப்பட்ட போது சனி அவர்களை வலிமையாக்குவான். அவர்கள் வாழ்க்கையின் ஆரம்பம் சற்று சோதனை நிறைந்ததாக இருந்தாலும் பின்னர் அதே சோதனைகள் அவரை வைரமாக மாற்றும். சனி இவர்களுக்கு அமைதி, தன்னம்பிக்கை, கட்டுப்பாடு என்ற மூன்று தெய்வீக குணங்களை பரிசாக அளிக்கிறான். அவர்கள் மற்ற ராசிக்காரர்களைப் போல வெளிப்படையாக பிரகாசிக்க மாட்டார்கள். ஆனால் அவர்கள் மன அமைதியிலும் உழைப்பிலும் ஒளிர்வார்கள். வெளியில் அவர்கள் கடினமாகவும் அடக்கமாகவும் அமைதியாகவும் இருப்பார்கள். ஆனால் உள்ளத்தில் அவர்கள் மிக ஆழமான உணர்வுகளை கொண்டவர்கள். அவர்களுக்கு பாசம், உண்மை, உறுதி என்ற மூன்றும் மிகவும் முக்கியம். அவர்களின் மனம் ஒரு கல் போல தோன்றலாம், ஆனால் அது தெய்வத்தின் கையால் வடிவமைக்கப்பட்ட ஒரு விலை மதிப்புள்ள கல். அவர்கள் நம்பிக்கை வைக்கும் ஒருவருக்காக தங்கள் வாழ்க்கையவே அர்ப்பணிக்க கூடியவர்கள். அவர்கள் மனம் ஒரு முறை திறந்தால் அதில் எத்தனை புயல் வந்தாலும் அந்த அன்பு அழியாது. அதே போலதான் மகரம் ராசிக்காரர்கள் பிறந்தது உயர்நிலைக்காகத்தான். அவர்களுக்கு வாழ்க்கையில் ஒரு நோக்கம் இருக்கும். அது எப்போதும் நான் சிறப்பாக சாதிக்க வேண்டும் என்ற சிந்தனையாக இருக்கும். சனி அவர்களுக்கு தாமதமாகவே பலன் கொடுப்பான். ஆனால் அந்த பலன் நிலையானது, பெரியது, பிரகாசமானது. அவர்கள் நம்பிக்கை வைப்பது அவர்களின் உழைப்பில்தான். அதனால் அவர்கள் எந்த துறையிலும் மெதுவாகவும் உறுதியாகவும் உயர்வார்கள். அதே போலதான் தொழில் ராஜயோகம் உருவாகும். வணிகம், நிர்வாகம், அரசாங்கம், கட்டுமானம், சொத்து, ஆராய்ச்சி துறைகளின் மிகப்பெரிய வளர்ச்சி. ஒரு நாளில் அவர்கள் தாங்களே தங்கள் வாழ்க்கையின் பேரரசாக மாறுவார்கள். மேலும் மகரம் ராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கையின் கடைசி பகுதியில் மிகுந்த ஆன்மீக அனுபவத்தை பெறுவார்கள். சனி அவர்களை உலக அனுபவங்களின் வழியாக தெய்வத்தின் ஆழம் நோக்கி அழைத்து செல்கிறான். அவர்கள் இளமையில் பொருள் தேடுவார்கள், ஆனால் முதிர்ச்சியில் அமைதி தேடுவார்கள். அவர்களுக்கு தியானம், சைவம், கர்மயோகம், பரோபகாரம் போன்றவற்றில் ஈடுபாடு உருவாகும். அவர்கள் தங்கள் அனுபவத்தை பிறருக்கு பகிரும் போது அவர்களின் குரல் தெய்வத்தின் குரலாக மாறும். அவர்களின் மிகப்பெரிய ஆற்றல் அமைதி. அவர்கள் கோபம் குறைந்தவர்கள். ஆனால் அவர்கள் மனதில் ஒரு தீ இருக்கும். அந்த தீதான் அவர்களை பொன்னாக்கும். அவர்கள் பேசும் வார்த்தைகள் குறைவு, ஆனால் அதில் நம்பிக்கை இருக்கும். அவர்கள் சிந்தனை ஆழமாக இருக்கும். அதனால் அவர்களின் முடிவுகள் பலரின் வாழ்க்கையவே மாற்றும். அவர்கள் நேரம் என்னும் தெய்வத்தை புரிந்தவர்கள். அவர்கள் நிதானமாக நடந்தாலும் அவர்களின் ஒவ்வொரு அடியும் சரியான இடத்தில் விழும். இதுதான் அவர்களை வெற்றியின் சிகரம் நோக்கி அழைத்து செல்லும் மர்ம சக்தி.
குறிப்பாக மகரம் ராசிக்காரர்கள் காதலில் மிகுந்த நம்பிக்கை வைக்கும். ஆனால் வெளிப்படையாக அதை சொல்ல மாட்டார்கள். அவர்களின் அன்பு சொற்களில் இல்லாமல் செயலில் வெளிப்படும். அவர்கள் துணைவரை பாதுகாக்கும் விதத்தில் சாந்தமாக உறுதியுடன் இருப்பார்கள். சனி இவர்களை சோதித்தாலும் அவர்கள் உறவை விட மாட்டார்கள். அவர்களுக்கு உண்மையான அன்பு என்றால் வாழ்நாள் ஒப்பந்தம்தான். அவர்கள் ஒருமுறை ஆம் என்றால் அதை வாழ்நாள் முழுவதும் காப்பாற்றுவார்கள். மேலும் குரு கிரகம் இவர்களின் வாழ்க்கையில் நுழையும் ஒவ்வொரு முறையும் அவர்களுக்கு பெரிய மாற்றம் ஏற்படும். பண வசதி, வீடு, குடும்ப அமைதி, வெளிநாட்டு வாய்ப்புகள், அரசாங்க உதவி போன்ற பல ஆசிர்வாதங்கள் கிடைக்கும். இவர்களுக்கு வீடு வாங்கும் யோகம், வாகனம், குடும்ப செழிப்பு, ஆன்மீக முன்னேற்றம் அனைத்தும் சேர்ந்து வரும். அந்த காலம் இவர்களின் வாழ்க்கையில் தெய்வ அருள் பருவம் ஆகும். அதிலும் முக்கியமாக மகரம் ராசிக்காரர்களுக்கு சனி அருளை பெற ஸ்ரீ ஆஞ்சநேயர், ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி, ஸ்ரீ சனீஸ்வரர் ஆகியோருக்கு வழிபாடு மிகச்சிறந்தது. சனிக்கிழமையன்று கருப்பு நெல் எய் தீபம் ஏற்றி தியானம் செய்தால் மனம் தெளிவு பெறும். ஓம் சனோசராய நமக, ஓம் நமோ நாராயண இந்த இரு மந்திரங்களையும் தினமும் நூற்றி எட்டு முறை ஜபிப்பது மகரம் ராசிக்காரர்களுக்கு பரம அதிர்ஷ்டம் தரும். குறிப்பாக மகரம் ராசிக்காரர்கள் பிறந்தது சிறிய வாழ்க்கைக்காக அல்ல, சிகரத்தை அடையத்தான். அவர்கள் பிறரை விட மெதுவாக செல்வார்கள். ஆனால் அவர்கள் மெதுவாக அடையும் உயரத்தை யாரும் எட்ட முடியாது. அவர்களின் உழைப்புதான் அவர்களின் பிரார்த்தனை, அவர்களின் பொறுமைதான் அவர்களின் தெய்வம். சனி அவர்களை தாமதமாக ஆசிர்வதிப்பான். ஆனால் ஆசிர்வதிக்கும் போது பூரணமாக தருவான். அவர்களின் வாழ்க்கை ஒரே வரியில் சொல்ல வேண்டுமானால், நீங்கள் ஒன்று அமைதியாக உழைத்தால் நாளை உலகம் உங்கள் பெயரை மதிக்காமல் இருக்க முடியாது. மேலும் மகரம் ராசிக்காரர்களுக்கு ராஜயோகம் என்பது பிறப்பிலிருந்து கிடைக்கும் அல்ல, அது உழைப்பால் உருவாகும் தெய்வீக பரிசு. அவர்களின் ஜாதகத்தில் சனி குரு நல்ல இடத்தில் இணைந்திருந்தாலோ அல்லது பரஸ்பர பார்வை இருந்தாலோ அது அவர்களுக்கு பதவி, பெருமை, அரசாங்க ஆதரவு, அதிகாரம் போன்றவற்றை வழங்கும். சனி அவர்களுக்கு அரசர் போல வாழ்வதற்கான சக்திகளை தரும். ஆனால் அந்த அரச சிம்மாசனத்தை அடைய அவர்கள் கடந்து செல்ல வேண்டிய சோதனைகள் கடினமானவை. அவர்கள் ஒருவரை அந்த உச்சியை அடைந்துவிட்டால் அவர்களின் பெயர் தலைமுறைகளால் நினைவு கூறப்படும். அதே போலதான் ரெண்டாயிரத்தி முப்பது முதல் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி நாலு வரை மகரம் ராசிக்காரர்களுக்கு ஒரு வலிமையான தொழில் ராஜயோகம் உருவாகும். அந்த காலகட்டத்தில் அவர்கள் தங்கள் தொழிலை விரிவாக்கி வணிகம், நிர்வாகம், அரசியல், கட்டுமானம், தொழில்நுட்பம், கல்வி, ஆராய்ச்சி போன்ற துறைகளில் மிகப்பெரிய வெற்றியை பெறுவார்கள். இந்த ராஜயோகம் சனி பிளஸ் குரு பார்வையால் வலுப்பெறும். அந்த காலகட்டத்தில் அவர்கள் ஒரு சாதாரண மனிதனிடமிருந்து ஒரு சமூக வழிகாட்டியாக மாறுவார்கள். மக அதே போல மகரம் ராசிக்காரர்களுக்கு குடும்பம் என்பது ஒரு பாதுகாப்பு கோட்டை. அவர்கள் வெளியில் எவ்வளவு வலிமையாக இருந்தாலும் வீட்டிற்குள் அவர்கள் மென்மையாகவும் அன்பாகவும் அமைதியாகவும் இருப்பார்கள். சனி அவர்களை குடும்ப பொறுப்புகளை எடுத்துக்கொள்ள வைப்பான். ஆனால் அவர்களின் குடும்பம் அவர்களின் வெற்றிக்கு முதன்மை காரணமாக மாறும். மேலும் இந்த காலகட்டத்தில் இவர்களுக்கு மிக வலிமையான வீடு வாங்கும் யோகம் ஏற்படும். அந்த காலத்தில் புதிதாக நிலம், சொத்து, வாகனம், புதிய வீடு போன்றவை சேரும். அவர்கள் கட்டும் வீடு வெறும் இடமல்ல, அது அவர்களின் மன அமைதியின் ஆலயமாக மாறும். குடும்பத்தில் குழந்தைகளால் பெருமை, மகிழ்ச்சி, கல்வி, வெற்றி ஆகியவை ஏற்படும். அவர்களின் துணைவர் அவர்களின் மனதையும் சுமைகளையும் புரிந்து கொள்வார். ஒரு கட்டத்தில் அவர்கள் குடும்பத்தின் தூணாக மாறுவார்கள். மகரம் ராசிக்காரர்களுக்கு சனி வெளிநாட்டு யோகத்தை மெதுவாக ஆனால் உறுதியாக அளிப்பான். அவர்கள் பறக்கும் போது வெறும் சுற்றுலா அல்ல, அது பண வாய்ப்புகள், கற்பனை வளர்ச்சி, அறிவு விரிவு ஆகியவற்றை தரும் பயணம். மேலும் இவர்களின் வெளிநாட்டு அதிர்ஷ்ட காலம் அந்த காலகட்டத்தில் தொழில், வணிகம், கல்வி, ஆன்மீகம் ஆகிய காரணங்களுக்காக வெளிநாட்டில் நீண்ட காலம் தங்கும் வாய்ப்பு உண்டு. வெளிநாட்டில் தங்கும் போது அவர்கள் தங்கள் திறமையால் அங்குள்ள மக்களிடத்தில் மதிப்புகளையும் மரியாதைகளையும் பெறுவார்கள். அவர்கள் தொலைவில் இருந்தாலும் தாய்நாட்டின் பெருமையை பேசும் தூதர்களாக மாறுவார்கள். மகரம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையின் ஒரு கட்டத்தில் எல்லாம் உழைப்பில்தான் கிடைக்கிறது என்று நம்புவார்கள். ஆனால் சனி அவர்களை மெதுவாக ஆன்மீக உண்மைக்குள் இழுக்கிறான். அவர்கள் பிற்காலத்தில் உணர்வார்கள். அதே போலதான் இவர்களின் வாழ்க்கையில் ஆன்மீக ஒளி பிறக்கும். அந்த ஒளி அவர்களை உலக வெற்றியிலிருந்து உள் அமைதிக்கே திருப்பும். அவர்கள் அந்த காலகட்டத்தில் தியானம், மௌனம், பரோபராகம், கருணை ஆகியவற்றின் வழி தெய்வத்தை அனுபவிப்பார்கள். அந்த ஆன்மீக விழிப்புணர்வு இவர்களை பலரின் ஆசிரியராக மாற்றும். அவர்களின் சொற்கள் மருந்து போல பலரின் மனதை குணப்படுத்தும். அவர்கள் பேசும்போது அது சனியின் ஞானம், குருவின் கருணை கலந்து வெளிப்படும். அதே போலதான் மகரம் ராசிக்காரர்கள் ஒரு புதிய யுகத்தின் முன்னோடிகள் ஆவார்கள். அந்த காலம் அவர்களின் வாழ்க்கையின் பிரகாச யுகம். அவர்களுக்கு அந்த காலத்தில் தெய்வ அருளால் திடீர் உயர்வுகள், பணவளம், சமூக மதிப்பு, உலகளாவிய புகழ், ஆன்மீக பரிசு ஆகியவை சேர்ந்து வரும். அவர்கள் ஒரு தலைமுறைக்கு முன் உதாரணமாக மாறுவார்கள். அவர்கள் வாழ்க்கை சனி அருளால் சோதனை தொடங்கி தெய்வ அருளால் வெற்றி முடியும் என்ற கோட்பாட்டை நிரூபிக்கும். அந்த காலம் அவர்களுக்கு பிரபஞ்சம் முழுவதும் அவர்களுடன் இணைந்திருக்கும் காலமாகும். அவர்கள் தங்கள் வாழ்க்கையில் அமைதி, தெளிவு, சீரான வளர்ச்சி பெற சனிக்கிழமைகளில் கருப்பு எள் எண்ணெய் தீபம் ஏற்றுவது சிறந்தது. பிப்ரவரி, ஜூலை மாதங்களில் தட்சிணாமூர்த்தி வழிபாடு மிக பலனளிக்கும். ஒவ்வொரு மாதமும் ஒரு நாளாவது அன்னதானம் செய்வது சனி புண்ணியத்தை அதிகரிக்கும். மேலும் மகரம் ராசிக்காரர்கள் மலை போல மெதுவாக உயர்வார்கள். ஆனால் ஒருமுறை சிகரத்தை அடைந்துவிட்டால் அவர்களை யாராலும் குலுங்க முடியாது. அவர்களின் வாழ்க்கை ஒரு பாடம். வெற்றி தாமதமாக வரலாம், ஆனால் அது வந்தால் அது நிலைத்திருக்கும். அவர்கள் உழைப்பின் வடிவம், பொறுமையின் சின்னம், சனியின் ஆசிர்வாதத்தின் உயிர்ப்புள்ள சாட்சி. அவர்கள் மௌனமாக உழைத்து உலகத்தை குலுக்கும் விதத்தில் பிரபஞ்சம் அவர்களை ஆசிர்வதிக்கிறது.
குறிப்பாக மகர ராசி நேயர்கள் அவசர முடிவுகளை தவிர்த்து நிதானத்துடன் செயல்படுவது அவசியம். சிறிய விஷயங்களில் கூட மனதளவில் கவலை அல்லது சோர்வுகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. சொந்த காரியங்கள் முயற்சிகளில் எதிர்பாராத தாமதங்கள் ஏற்படலாம். பொறுமையுடன் இருப்பது மிக மிக நல்லது. குடும்ப செலவுகளை சமாளிக்க தேவையான பணவரத்து இருக்கும். தொழில் அல்லது வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் குறையும். மருந்து, ரசாயனம் போன்ற துறைகளில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த லாபங்கள் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. பண உதவிக்காக காத்திருப்பவர்களுக்கு சரியான நேரத்தில் எதிர்பாராத வழிகளிலிருந்து உதவிகள் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே சிறு மன வருத்தங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. எனவே விட்டு கொடுத்து செல்வது மிக மிக நல்லது. உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் மத்தியில் உங்கள் மதிப்பு மரியாதையும் அதிகரிக்கும். மனக்குழப்பங்கள் நீங்க ஆன்மீகத்தில் ஈடுபடுவது மிக மிக நல்லது. வாராகி தேவியை வழிபடுவது நன்மைகளை தரும். ஏற்படும் காரியங்களில் உள்ள தடைகள் விலக வாராகி வழிபாடு உதவும். யாருக்கும் எந்த ஒரு முக்கியமான வாக்குறுதியை கொடுப்பதை தவிர்க்கவும். ஏழை எளியவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். அடுத்ததாக மகரம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் இதயம்தான் தொழில். சனி அவர்களின் அதிபதி என்பதால் இவர்களுக்கு தொழில் என்பது வெறும் வருமான வழி அல்ல, அது ஒரு பணி மூலம் பிரபஞ்சத்திற்கு அர்ப்பணிப்பு. அவர்கள் செய்வது எந்த வேலையாக இருந்தாலும் அதில் முழு ஈடுபாடு, கட்டுப்பாடு, திறமை, அமைதியான முயற்சி ஆகியவை கலந்து இருக்கும். முதலில் இவர்களின் தொழில் மெதுவாக வளர்ந்தாலும் பின்னர் ஒரு கட்டத்தில் படிநிலை தாண்டும் வேகத்தில் உயர்வார்கள். அவர்கள் நிறுவனம் நடத்துபவர், அமைப்பை கட்டுப்படுத்துபவர் அல்லது அரசு நிர்வாகம், கல்வி, கட்டுமானம், நிதி, தொழில்நுட்பம், ஆலோசனை போன்ற துறைகளில் தலைவராக மாறுவார்கள். சனி இவர்களுக்கு நேரம் தாமதமாக வந்தாலும் நிச்சயமான வெற்றியை தருவான். அவர்கள் முப்பது வயதிற்கு பிறகு தங்கள் வாழ்க்கையின் வேரை வலுப்படுத்தி நாற்பதற்கு பிறகு உலகம் அவர்களை தேடும் நிலையை அடைவார்கள். அதே போலதான் இவர்கள் தொழில் பக்கம் குருவின் பார்வை கிடைத்தால் அவர்கள் ஒரு நிறுவனம் தொடங்கி அதை பேராசிரியர் நிலைக்கு கொண்டு போவார்கள். அவர்களுடைய பெயர் நம்பிக்கை, ஒழுக்கம், நியாயம் என்பதற்கு சின்னமாக இருக்கும். மேலும் இந்த மூன்று கிரகங்கள் மகரம் ராசிக்காரர்களின் விதியை முழுமையாக வடிவமைக்கின்றன. உதாரணமாக குரு, சனி, சுக்கிரன் சேர்க்கை பலன்கள்தான். ஒவ்வொருவரும் இவர்களின் வாழ்க்கையில் தனித்த குணங்களை கொடுக்கின்றன. சனி பொறுமை, திண்ணம், உழைப்பின் குணம், நியாய உணர்வு, வேர்களுடன் இணைந்த ஆழம். குரு அறிவு, செல்வம், உயர்ந்த ஆசான், ஆசிர்வாதம், நியாயத்தின் வெளிச்சம். சுக்கிரன் அழகு, கலை, பேச்சுத்திறன், செல்வாக்கு, பாசத்தின் பிரகாசம். இந்த மூவரும் ஒரே நேரத்தில் இணைந்து செயல்படும் போது அந்த மகரம் ராசிக்காரர் மனிதனாக பிறந்து மாமனிதனாக மாறுவார். சனி வழிகாட்டும் உழைப்பு, குரு தரும் ஞானம், சுக்கிரன் தரும் கவர்ச்சி, இந்த மூன்றும் சேரும் போது அவர் மனித உருவிலேயே ஒரு சக்தி மையம் ஆக மாறுவார். அவர்களின் சொற்கள் உயிர் பெற்றது போல தாக்கம் ஏற்படுத்தும். அவர்களின் குரலில் சனி ஞானம் பிளஸ் சுக்கிரன் மென்மை, குரு ஆழம் கலந்து இருக்கும். அந்த சமயத்தில் அவர்கள் பொது வாழ்க்கையில் வெளிப்படும் தலைவர்கள், தத்துவ குருக்கள், சமூக சீர்திருத்த வீரர்கள், கலைஞர்கள் ஆகிய வடிவங்களில் பிரகாசிப்பார்கள்.
மேலும் மகரம் ராசிக்காரர்களுக்கு குழந்தைகள் தெய்வத்தின் அருளாக வருவார்கள். அவர்களின் ஜாதகத்தில் குழந்தைகள் பெரும்பாலும் புத்திசாலி, ஒழுக்கம் மிக்க, உழைப்பான குணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். குழந்தைகள் அவர்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி தரும் நிழல். அவர்கள் தங்கள் குழந்தைகளை சுய நம்பிக்கை, நியாயம், கல்வி ஆகியவற்றில் வளர்க்கும் திறமை உடையவர்கள். மேலும் இந்த காலகட்டங்களில் குழந்தை யோகம் மிக வலிமையாக இருக்கும். அந்த காலத்தில் பிள்ளை பிறப்பு, பிள்ளைகள் கல்வியில் மேன்மை, வெளிநாட்டு கல்வி வாய்ப்பு, கலைத்துறையில் சிறப்பு ஆகியவை நிகழும். அவர்கள் பெற்ற குழந்தைகள் தங்கள் பெற்றோரின் பெயரை உயர்த்துவார்கள். அந்த பரம்பரையின் புண்ணியம் அவர்களின் குடும்பம் தலைமுறைகளாக வளரும் வழியை திறக்கும். மேலும் மகரம் ராசிக்காரர்களுக்கு பூர்வீக புண்ணியம் மிகவும் ஆழமாக இருக்கும். அவர்கள் எங்கே போனாலும் தங்கள் மூதாதையரின் ஆசிகள் அவர்களை தாங்கும். அவர்கள் வாழ்க்கையில் வரும் பல திடீர் நெருக்கடிகள் மூதாதையரின் வருளால் விலகும். அவர்கள் மூதாதையர் வழிபாடு, திதி நினமும் நினைவு, பித்ரு தர்ப்பணம் போன்றவற்றை செய்தால் அவர்களின் வாழ்க்கை மின்னல் வேகத்தில் முன்னேறும். ஏனென்றால் அந்த வழிபாடு அவர்களின் ஜாதகத்தில் மறைந்திருக்கும் புண்ணிய கதவுகளை திறக்கும். குறிப்பாக மகரம் ராசிக்காரர்களின் உண்மையான ஆதரவாளர்கள் ரிஷபம், கன்னி, மீனம், கடகம் ஆகிய ராசிகள். இந்த ராசிக்காரர்கள் மகரத்துடன் சேர்ந்தால் வாழ்க்கையில் சமநிலை உருவாகும். ரிஷப ராசிக்காரர் அவர்களுக்கு பொருளாதார ஆலோசனை தருவார். கன்னி ராசிக்காரர் நடைமுறையிலான உதவி தருவார். மீன ராசிக்காரர் ஆன்மீக ஊக்கம் தருவார். கடகம் ராசிக்காரர் குடும்ப ஆதரவு தருவார். இவர்களுடன் சேர்ந்திருக்கும் மகரம் ராசிக்காரர் ஒரு முழுமையான வாழ்வை அனுபவிப்பார். அவர்களின் மனம் நிறைந்து தெய்வ அருள் பெருகும். ஏனென்றால் மகரம் ராசிக்காரர்களின் மிகப்பெரிய பலம் என்ன தெரியுமா? அவர்களின் மன அமைதி மற்றும் தாங்கும் சக்தி. சனி அவர்களை சோதிக்கும் போது அவர்கள் அவர்களுக்குள் ஒரு மறைந்த அதிர்ஷ்ட சக்தியை எழுப்புவான். அந்த சக்தி இருள்வழி வெளிச்சம் காணும் தெய்வீக ஆற்றல். அவர்களுக்கு எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் கடைசியில் அவர்கள் மேலே எழுவார்கள். அவர்கள் விழுந்தாலும் அதிலிருந்து எழுவது ஒரு புதிர் போல பிரபஞ்ச சக்தி அவர்களை தாங்கும். அவர்கள் சனி அருளால் மனிதனை விட உயர்ந்த விழிப்புணர்வை அடைவார்கள். அவர்கள் கண்ணில் நிலைத்த ஒளி, குரலில் அமைதியின் வழி, மனதில் அர்த்தமுள்ள உறுதி இருக்கும். குறிப்பாக மகரம் ராசிக்காரர்களுக்கு பணம் என்பது வெறும் வசதி அல்ல, அது அவர்களின் உழைப்பின் முத்திரை. அவர்கள் பணத்தை பெறுவதில் மிகவும் ஒழுக்கமானவர். அவர்கள் ஒருபோதும் விதியின் வாக்கு என்று நம்பி காத்திருப்பவர்கள் அல்ல. அவர்கள் தமது உழைப்பை விதியாக மாற்றும் வீரர்கள். சனி இவர்களின் அதிபதி என்பதால் செல்வம் மெதுவாக வரும், ஆனால் வந்தால் அது நிலைத்திருக்கும். அவர்கள் சேமிப்பின் தத்துவத்தை நன்றாக புரிந்தவர்கள். ஒரு ரூபாயும் மதித்து சேமிப்பவர்கள். அவர்களுக்கு பணம் தெய்வத்தின் சக்தி, அதை வீணாக்குவது பாவம் என்று நினைப்பார்கள். மேலும் இவர்களின் வாழ்க்கையில் மிகப்பெரிய செல்வ யோகம் உருவாகும். அந்த காலத்தில் நிலம், வீடு, பங்குகள், வணிக முதலீடு, வெளிநாட்டு வருமானம் ஆகியவை சேரும். அவர்கள் அந்த காலகட்டத்தில் பணத்தில் இருந்து வலிமை, வலிமையிலிருந்து புகழ் என்ற நிலையை அடைவார்கள். அவர்கள் பொருளாதாரத்துறையில் இருந்தாலோ, தொழில், வணிகம், ஆலோசனை, கட்டுமானம், அரசியல் எந்த துறையில் இருந்தாலும் அவர்களின் மதிப்பு பணத்தால் அளவிட முடியாத அளவு உயரும்.
அதே போலதான் மகரம் ராசிக்காரர்களுக்கு வைர யோகம் என்றால் அது பிரபஞ்சம் அவர்களின் முயற்சிக்கு பதில் சொல்வது போல. இந்த யோகம் அவர்கள் தங்கள் வாழ்க்கையின் ஒரு கட்டத்தில் திடீரென ஒளியாய் மாறும் தருணம். அவர்கள் உழைத்து வந்ததை பார்த்து பிரபஞ்சம் இப்போது உன் நேரம் என்று சொல்லும். அந்த வைர யோகம் உருவாகும் போது அவர்களின் முகத்தில் பிரகாசம், வாழ்க்கையில் உற்சாகம், மனதில் தெளிவு, தொழிலில் பெருமை, குடும்பத்தில் மகிழ்ச்சி, பணத்தில் ஆழமான நம்பிக்கையெல்லாம் ஒரே நேரத்தில் வரும். மேலும் இதையெல்லாம் தாண்டி மகரம் ராசிக்காரர்களின் பன்னெண்டாம் வீடு என்பது தெய்வத்தின் ரகசிய அறை போலது. அவர்கள் வாழ்க்கையில் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அந்த மறை அருள் அவர்களை தாங்கும். சனி வழியாக இந்த வீடு செயல்படும் போது அவர்கள் ஆன்மீக அனுபவங்களும் கனவு வழி வழிகாட்டுதலும் பெறுவார்கள். அவர்கள் ஒருபோதும் விழுந்து விட மாட்டார்கள். ஏனென்றால் தெய்வம் அவர்கள் பின்னால் நின்று தள்ளும் சக்தியாக இருப்பது. அவர்களின் ஜாதகத்தில் பன்னெண்டாம் வீட்டில் குரு அல்லது சுக்கிரன் இருந்தால் அவர்கள் மிக வலிமையான தெய்வ பரம்பரை கொண்டவராக இருப்பார்கள். அந்த அருள் அவர்களுக்கு மன அமைதி, ரகசிய பாதுகாப்பு, எதிரிகள் மீது வெற்றி ஆகியவற்றை வழங்கும். இது அவர்களுக்கு மனப்பூர்வமான தெய்வ சக்தி, ஒளி மறைந்தே காப்பாற்றும் சக்தி. மகரம் ராசிக்காரர்களின் எதிர் சக்திகளை வழங்கும் ராசிகள் விருச்சிகம் மற்றும் கடகம். இந்த இரு ராசிகளும் அவர்களின் மனநிலையை ஆழமாக பாதிக்கின்றன. அதாவது மகரம் ராசிக்காரர்கள் உறவில் மிக பொறுமையானவர்கள். அவர்களுடைய திருமணம் வெறும் காதல் அல்ல, அது ஒரு வாழ்க்கை ஒப்பந்தம், ஒரு ஆன்மா பிணைப்பு. அவர்கள் துணைவரிடம் முழு மரியாதையுடன் நடந்து கொள்வார்கள். ஆனால் அதே நேரத்தில் ஒழுக்கம், நேர்மை, மதிப்பு ஆகியவற்றில் எந்த தளர்வும் அனுமதிக்க மாட்டார்கள். அவர்களுக்கு ஏற்படும் திருமணம் பெரும்பாலும் விதியின் அருளால் அமைந்த ஒன்றாகும். அவர்களின் துணைவர் அவர்களின் மனதை புரிந்து கொள்வார்கள். அவர்களுடன் நிதானமாக பேசுவார்கள். அவர்களை தாங்குவார்கள். அவர்களின் ஜாதகத்தில் சுக்கிரன் வலிமையாக இருந்தால் திருமணம் அவர்களின் வாழ்க்கையின் பெரும் புண்ணியம் ஆகும். அவர்களுக்கு திருமணத்திற்கு பிறகு பணவளம், நிலம், மன அமைதி, சமூக மதிப்பு அதிகரிக்கும். கணவன் மனைவி இணைப்பு சனி கட்டமைப்பு சுக்கிரன் பாசம் என்ற பிரகாசமான கலவையாக இருக்கும். அவர்களுடைய உறவு மெதுவாக மலரும். ஆனால் மலர்ந்த பிறகு எப்போதும் மணமாக இருக்கும். அவர்களுக்கு திருமணத்தில் சிறு சோதனைகள் இருக்கலாம். குறிப்பாக சனி பெயர்ச்சி காலங்களில். அவை உறவை சிதைக்க அல்ல, அதை வலுப்படுத்ததான். அந்த சோதனைக்கு பிறகு இருவரும் ஒருவருக்கொருவர் ஆத்ம நண்பராக மாறுவார்கள். மேலும் மகரம் ராசிக்காரர்களுக்கு தொழில் என்பது வாழ்க்கையின் மையம். அவர்கள் வேலை செய்யும் விதம் மற்றவர்களிடமிருந்து மாறுபட்டது. அவர்கள் வேலை செய்வது அல்ல, வேலைகள் மூலம் தங்களை வடிவமைப்பது. ஏனென்றால் மகரம் ராசிக்காரர்கள் பிறக்கும் போது அவர்களின் ஜாதகத்தில் சில விசேஷமான அருள் புள்ளிகள் மறைந்திருக்கும். அவை வெளியில் எளிதில் தெரியாது. ஆனால் காலம் வந்தால் தானாகவே செயல்படும். அவர்களுடைய ராசி அதிபதி சனி ஒருவரின் புண்ணியத்தையும் பாவத்தையும் மிகவும் நேர்மையாக அளவிடும் கிரகன். அதனால் மகரம் ராசிக்காரர்கள் கடந்த பிறவிகளில் செய்த தர்ம செயல்கள், தியாகங்கள், பரோபாரங்கள் போன்றவை இந்த வாழ்க்கையில் சனி வழியாக அவர்களுக்கு மெல்லிய கருணை வடிவில் திரும்பி வருகின்றன.
இந்த ரகசிய புண்ணியங்கள் அவர்களுக்கு திடீரென சில நேரங்களில் ஆச்சரியமான மாற்றங்களை தரும். பணம் இல்லாத நிலையிலிருந்து பணப்பெருக்கம், மன துயரத்திலிருந்து ஆனந்த நிலை, சோதனையில் இருந்தபோது தெய்வீக உதவி. அவர்களின் ஜாதகத்தில் குரு பிளஸ் சனி கேது நல்ல இடத்தில் இருந்தால் அது பூர்வ புண்ணியத்தின் திறவுகோல் ஆகும். அவர்களுக்கு நிகழும் தெய்வ அருள் திடீரென தோன்றும். ஆனால் அதன் வேர்கள் அவர்களின் முன்னோர்களின் நற்கர்மங்களில் இருக்கும். மகரம் ராசிக்காரர்களின் வரப்பிரசாதம் வெறும் தனிப்பட்டது அல்ல, அது தலைமுறையை உயர்த்தும் வரம். அவர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு வெறும் பொருள் அல்ல, ஒழுக்கம், மன உறுதி, வாழ்க்கை தத்துவம், அமைதியின் மறைவு ஆகியவற்றை விட்டுச் செல்வார்கள். அவர்களின் சந்ததிகள் பெரும்பாலும் அறிவு, தொழில்நுட்பம், தத்துவம், நிர்வாகம், மருத்துவம், அரசியல், ஆன்மீகம் ஆகிய துறைகளில் மிகப்பெரிய புகழை பெறுவார்கள். அது மகர ராசிக்காரர்களின் புண்ணியத்தின் தொடர்ச்சி. மகர ராசிக்காரர்களின் குடும்ப மரபுகள் உலகளவில் பிரபலமாகி அவர்களின் பெயர்கள் ஆதார குடும்பம், அறிவின் அம்சம் என குறிப்பிடப்படும். அவர்கள் அமைத்த அடித்தளம் இவ்வளவு வலிமையானது. பின்னர் வரும் தலைமுறைகள் அதை அடிப்படையாக கொண்டு உலகை மாற்றும். ஏனென்றால் மகர ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் மிக ஆழமான ஆன்மீக நிகழ்ச்சி ஏற்படும் போது அது பெரும்பாலும் சனி கேது இணைப்பு நேரத்தில்தான். இது ஒரு சாதாரண யோகம் அல்ல, இது தெய்வ அனுபவத்தின் சுழல் வாயில். அந்த காலத்தில் அவர்கள் முனைய வாழ்க்கை நினைவுகள், தெய்வ அனுபவங்கள், கனவில் வந்த தீர்க்க தரிசனங்கள் போன்றவற்றை அனுபவிப்பார்கள். அவர்கள் ஒருபோதும் கவனிக்காத சிறு நிகழ்வுக்குள்ளே ஒரு பெரிய அர்த்தமுள் தெரிந்து கொள்ள ஆரம்பிப்பார்கள். உதாரணமாக, ஒரு சிறு பறவையின் குரல், ஒரு அன்னையின் சொல், ஒரு கண்ணீர் துளி, இவையெல்லாம் அவர்களுக்கு தெய்வத்தின் சிக்னல் போல தோன்றும். மேலும் அந்த காலத்தில் அவர்கள் உலகிலிருந்து சிறிது விலகி தன்னுள் மூழ்குவார்கள். அவர்கள் யாருக்கும் சொல்லாமல் தியானம், ஜபம், யோகா வழிகள் போன்றவற்றை தொடங்குவார்கள். அது ஒரு உள் வெளிச்சத்தின் பயணம். அவர்கள் தங்கள் உடலுக்குள் அருளின் ஒளிப்பாயும் அனுபவத்தை உணர்வார்கள். அந்த ஒளிதான் அவர்களின் மூன்றாவது கண் திறப்பு.